Hello friends, welcome back to my channel AnanAthi Family. இன்றைக்கி ரொம்பவே ஸ்பெஷலான நல்ல தித்திப்பான மாம்பழத்தில் rava appam பண்ண போகிறோங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. வெளியே கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் இருந்துச்சு. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்துச்சு. இந்த ரெசிபி எப்படி செய்யணுன்ற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குழந்தைங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான Evening snacks கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த அப்பத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கப் அளவு மைதா மாவு எடுத்துக்கிட்டேங்க. எந்த கப்பில் மைதா மாவு எடுக்கிறோமோ அந்த கப்பில் ஒரு 1/4 கப் அளவு ரவை எடுத்துக்கிறேங்க. வறுத்த ரவை வறுக்காத ரவை ரெண்டுமே யூஸ் பண்ணலாம். அதே கப்லேயே 3/4 கப் அளவு சுகர் எடுத்துக்கோங்க. சீனி எடுத்துக்கணும். ஒரு நல்ல பழுத்த மாம்பழத்தை எடுத்துக்கிறேங்க. அதிலிருந்து இந்த சதையை மட்டும் எடுத்துக்கிறேன். நான் எடுத்திருக்கிற இந்த மாம்பழம் வெளியே க்ரீனாகவும் எல்லோ கலராகவும் இருக்கிற மாதிரி இருக்குங்க. பழுக்காத மாதிரியே இருக்கும். ஆனால் உள்ளே நல்லா ஸ்வீட்டாக தித்திப்பாக இருக்குங்க. நீங்கள் எந்த மாம்பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு பழமே போதுமானது தான். அதுலேயே நல்லா வந்து வாசமாக இருக்கும் இந்த அப்பமே. அதில் உள்ள சதையை மட்டும் எடுத்து இந்த மைதா மாவோட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம கையிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விடணுங்க. மாம்பழம் இனிப்பாக இருக்குது, ஆனால் கொஞ்சம் ஹார்டாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம மிக்சியில் கூட இதை பியூரேவாக எடுத்து சேர்த்துக்கலாம். நான் எடுத்த இந்த மாம்பழம் ரொம்பவே சாஃப்டாக இருந்துச்சுங்க. அதனால் நான் டேரெக்டாக போட்டு இந்த மாதிரி கையில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ நம்ம எந்த கப்பில் ரவை மைதா எல்லாம் எடுத்தோமோ அந்த கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதில் ஒரு கப்பு ஊற்றினாலே போதுங்க, கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். அந்த ஒரு கப் அளவு ஃபுல்லாக ஊற்றிட்டேன். கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணுங்க. ஈவனாக எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஃபைனலாக வந்து இனிப்பை வந்து தூக்கி கொடுக்கறதுக்காண்டி கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிறேங்க. ஒரு 2 பிஞ்ச் கிட்ட உப்பு சேர்த்துட்டு அப்புறம் சமையல் சோடா ஒரு 2 பிஞ்ச் கிட்ட சேர்த்தாலே போதும். அப்போ தான் வந்து நம்மளோட அப்பம் நல்லா உப்பி வரும். உப்பு ஆப்ப சோடா ரெண்டையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ரவை போட்டிருக்கனால ரவை ஒரு 10 நிமிஷமாவது ஊறணும். அதனால இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் ரவை ஊறுறதுக்காண்டி விட்டுறலாம். பாருங்க, இந்த மாதிரி தண்ணியாக இருக்கிறது. ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கல கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். ஏன்னா ரவை ஊறி இருக்கிறனால ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சாச்சு. 10 நிமிஷம் ஆச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போயும் பாருங்கள், மாவு கொஞ்சம் கெட்டியான மாதிரி இருக்குது பாருங்கள். ரவை ஊறினால கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். இந்த மாதிரி பக்குவத்தில் இருந்தாலே போதுங்க, சூப்பராக அப்பம் வரும்.
இப்போ கடாயை அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து சூடாக்கிக்கணும். கடாய்க்கு ஏற்ற மாதிரி 3 அல்லது 4 அப்பம் ஊற்றினோன்னே ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேமில் மாற்றிடணுங்க. ஹை ஃப்ளேம்லேயே நம்ம வேக விட்டோம் அப்படின்னு சொன்னால் உள்ளே வெந்திருக்காது, வெளியே பூரா கருகி கிடைக்குங்க, டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், ஒவ்வொரு அப்பமாக நான் ஊற்றுறேன். குழிக்கரண்டியாக எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அப்பம் ஊற்றுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குங்க. மாவோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இதோட கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் உள்ளே வந்து க்ளே மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், அப்பம் எல்லாம் எழுந்து வருது பாருங்கள், மேலெழுந்து வரும். நல்லா புசு புசுன்னு சூப்பராக இருக்குங்க. சூடோடு எடுத்து சாப்பிடையில கிறிஸ்பியாக இல்லாத மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் ஆற விட்டு சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வெளியே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அந்த மாம்பழம் போட்டனால நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்குங்க. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ரெசிபியாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. தேவைப்பட்டால் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், ஈவனாக கலர் மாறி கிடச்சிருக்கு எல்லாமே. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை எடுத்துடலாம். முன்னாடி பின்னாடி பரட்டி பாருங்கள், ரெண்டு சைடுமே கலர் ஈவனாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம இதை எடுத்துடலாம். பாருங்கள், ஈவனாக எனக்கு கிடச்சிருக்கு. ரொம்பவே நல்லா இருக்குது பாருங்கள். நல்லா புசு புசுன்னு சூப்பரான மாம்பழ rava appam ரெடி ஆயிடுச்சு. மாம்பழம் சீசன் இருக்கையிலேயே இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான மாம்பழ rava appam ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே sweet அண்ட் டேஸ்டியாக இருக்குங்க. மாம்பழத்தோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை மொதல் நாள் சாப்பிட்றதோட, என்றைக்கு செய்கிறீங்களோ அன்றைக்கி சாப்பிட்றதோட மறுநாள் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம AnanAthi Family சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதையும் தட்டிட்டு அதில் ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஈஸியாக என்னோடய வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளோட மாம்பழ rava appam. இப்போ நான் அதை டேஸ்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. லுக் எவ்வளோ அட்டகாசமாக இருக்குன்னு பாருங்கள். மாம்பழத்தோட ஃப்ளேவர் சூப்பராக இருந்துச்சு. வெளியே ரொம்பவே மொறு மொறுன்னு இருந்துச்சுங்க, உள்ளே ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு.
டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான அப்பம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் my video.